Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So நம்ம blue moon tarot reading, I mean blue moon day இன்னைக்கு லார்ட் சிவா கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? ரைட். ஸோ இந்த ஃபுல் மூன் என்ன மெசேஜஸ் வந்து கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். So let's see, please spirit, what about the messages for the collective? Messages for the collective. Eight of Pentacles, very nice. So அதிகமாக உழைக்கிறீங்க, நீங்கள் ரொம்பவே வந்து ஒரு உழைப்பாளியாக இருக்கிறீங்க. எவ்வளோதான் வேலை பார்த்தாலும் ஒரு மேபி சிலருக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருக்கலாம். ஈவன் கரியர் ரிலேட்டடாக பிஸ்னஸோ இல்லை ஜாப் ரிலேட்டடாகவோ நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் இன்னும் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு பர்சனாகவே இருக்கிறீங்க. ஓகேவா? பட் என்னன்னா நீங்கள் உழைச்சதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஓகேங்களா? அண்ட் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்குமே வந்து நிறையா வந்து உங்களுடைய எஃபர்ட் போடுறீங்க, ரைட்? அண்டு சில பேருக்கு ரீயூனியனுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே எஃபர்ட்டை வந்து கண்டினியூஸாக பாசிட்டிவாக வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு மேபி நான் போடுற எஃபர்ட்டில் வந்து ஒரு டவுட் இருக்கலாம். நீங்கள் போடுற எஃபர்ட்டில் அப்பப்போ வந்து ஒரு மூட் ஸ்விங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய எஃபர்ட் என்னவோ அதில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அந்த எஃபர்ட்டை போடுங்க. ஓகேவா? சில நேரம் வந்து டவுட் படுறதோ உங்களை, இல்லை நடக்குமோ நடக்காதோ, ஒரு நம்பிக்கை குறைவாகவோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் அது இல்லாமல் உங்களுடைய இன்ட்யூஷனையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை வந்து நீங்கள் போடுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. நீங்கள் ஈவன் மேனிஃபெஸ்டேஷன் கூட பண்ணலாம். ஸோ அது வந்து எந்தவித டவுட்டும் இல்லாமல் பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் பண்ணக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனையும் ஒரு டவுட்டோ ஒரு பயமோ எதுவுமே இல்லாமல் ரிசல்ட்டை பற்றி எதுவுமே யோசிக்காமல் உங்களுடைய உழைப்பை மட்டும் நீங்கள் போடுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. ஓகே. அண்ட் ஸோ நிறைய பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். அந்த கண்டிப்பாக அது முடிவுக்கு வரும். ஓகேவா? அதுக்கான ஆக்ஷனை வந்து உங்கள் பர்சன் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. This is a general message only. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக வரும். ஓகேவா? So 10 of Cups, வாவ், நல்லா இருக்கு. என்ன அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவசரப்பட வேண்டாம். உங்களுடைய பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன் கண்டிப்பாக ஒரு எண்டுக்கு வருது. அப்படி வரும்போது உங்களுக்கு அருமையான அழகான ஒரு ஃபேமிலி வந்து உருவாக போகுது. நியூ லைஃப், ஓகேவா? அதாவது ரீயூனியனுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆல்சோ நீங்கள் உங்கள் பர்சனையே வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு இந்த மூன் கார்டு வந்துருக்கிறது வெரி ஸ்பெஷலாக எனக்கு தெரியுது. ஏன்னா ஃபுல் மூன் ரீடிங் தான் பண்ணிகிட்டு இருக்கோம், அதிலே வந்து மூன் கார்டு வருது. ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த மூணு எனர்ஜி அவங்களுடைய சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தோணுது. ஸோ அந்த மூணை பார்த்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வந்து சப்மிட் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே. ஸோ கண்டிப்பாக இன்ட்யூஷன் ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு கார்டை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா உங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணணும் அண்டு மெடிடேஷன் பண்ணுங்க. அப்போ தான் அந்த இன்ட்யூஷனும் நமக்கு அப்சர்வ் பண்ண முடியும், ஓகேவா? So you can do meditation. So கஷ்ட காலம் முடியக்கூடிய ஒரு நேரம் உங்களை நோக்கி ரொம்ப வேகமாகவே வந்துட்டு இருக்கு அப்படின்றத தான் பார்க்க முடியுது, ஓகேவா? அதனால நீங்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். நைட் ஆஃப் கப்ஸ், உங்கள் பர்சன் வந்து லவ் ஆஃபர் பண்ண போகிறாங்க, ரைட்? சில பேருக்கு வந்து லவ் சுச்சுவேஷன்லாம் இல்லை அப்படின்னா some offer is coming towards you, சரியா? நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு நியூ ப்ரப்போசல் பார்க்க முடியுது. மேரேஜ்க்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டு போட்டு ரொம்ப மேபி டிலே ஆகி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ஃபுல் மூன் டே வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கான ஒரு நியூ ப்ரப்போசல் வந்து வரும், ஓகேவா? சில பேருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா உங்கள் சிறு வயசுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இருக்கலாம். அந்த பர்சனை வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்திருப்பீங்க இருக்கலாம். ஆனால் அவங்க தான் உங்களுக்கு ஒரு டவுட்டு கூட இருக்கலாம் சில பேருக்கு. இது யாருக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு மெசேஜ் மாதிரி இருக்குது. ஸோ அவங்களே வந்து உங்களை திருமணம் அவங்களோட ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப அருமையாக வந்துட்டு ஒரு நியூ ஜாபுக்கான சான்ஸ், நியூ ஜாப் இருக்குது, நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது உங்களுக்கு. மணி ப்ராப்ளம் சரியாகும், ஓகேவா? அண்ட் ப்ரமோஷன் ரிலேட்டடாக அந்த ஆஃபர் வரும், ரைட்? ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்துச்சு. இப்போ என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். எதுக்காக உழைக்கிறீங்களோ அதோட ரிசல்ட் கண்டிப்பாக உங்களை நோக்கி வருது அப்படின்றத தான் கார்ட்ஸில் பார்க்க முடியுது. எக்ஸலண்ட். நீங்கள் வந்து நம்பணும், சரியா? ஸோ இங்கே பாருங்கள், ஸ்ட்ரென்த்து அதிகமாக போராடுறீங்க.
அந்த போராடி வெற்றி தான் வரப்போகுது. ஸோ சப்போர்ட் இருக்கு உங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. யோசிச்சுட்டே இருக்கலாம். மேபி பாஸ்ட்டை வந்து மறந்துடுங்க, அந்த ஹார்ட் பிரேக்கு. ஓகேவா? பாஸ்டில் ஏற்பட்ட ஹார்ட் பிரேக்கை வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். அதனால தான் ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுது. இந்த கார்டு அப்படியே வரிசையாக மீனிங்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த கன்ஃபியூஷன்லேருந்து கொஞ்சம் முன்னேறி போங்க. ஓகேவா? உங்களுக்கான நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், மணியாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஓகேவா, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு அமைய போகுது. ரைட்? ஓகேவா? நீங்கள் கொஞ்சம் அப்படியே பாஸ்டே நினச்சி எதுவும் நடக்காது, எதுவும் இல்லை அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எப்படி இருங்க, ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கின ஒரு ஸ்டெப்பை வந்து நீங்கள் எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சப்போர்ட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் மேபி உங்களை வந்துட்டு ஸ்பை பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது, through friends or through online. இப்போ அவங்க ஸ்டெப் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. Okay, and let's see anything else. What is this? Wow, again I am getting Knight of Cups. Maybe இது வரைக்கும் உங்கள் பர்சன் வந்து ஒரு again 10 of Cups, so strong strength. Wow, it's பியூட்டிஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? இங்கேயும் strength 10 of Cups. I'm getting same cards. I think clarity தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ரைட்? ஓகே, மைண்டில் தோணுச்சு, that's okay. So நீங்கள் வந்து பயந்துட்டு இருக்கலாம், ஒரு ஒரு உங்களுக்குள்ள ஒரு ட்ராமா போயிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கலாம். ஓகேவா? உங்கள் பர்சனுக்குமே வந்துட்டு ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு விதமான ஒரு குழப்பம் வந்து போயிட்டு இருக்குது அப்படின்னா, எனிகோ அது என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து அதை தாண்டி உங்களை கேர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் உங்களுக்கான ஒரு ஆஃபர் வருது. ஓகேவா? Again I am getting Knight of Cups. So சில பேர் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து தவிர்த்துருங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ that அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பாதுகாக்க முடியும். சரியா? ஸோ அவசரப்பட வேண்டாம், நிதானமாகவே வந்து செயல்படுங்க. பின் விளைவுகளை யோசிச்சு வந்து எந்த ஆக்ஷனும் வந்து நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா?
சில பேருக்கு சம்வாட் ஒரு கிஃப்ட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் முடிஞ்சு அதில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக தெரியுது. சில பேர் ஃபேமிலிக்குள்ளே போராட்டமாக இருக்கீங்களா? சப்போஸ் நீங்கள் மேரிடாக இருக்கீங்க, ஃபேமிலிக்குள்ளே ஒரே போராட்டமாக இருக்கலாம், மணி போராட்டமாக இருக்கலாம். ஓகேவா? பட் அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா உங்களுக்கு மணி சப்போர்ட் வந்து வரப்போகுது. கொஞ்சம் நீங்கள் பண்ணக்கூடிய வேலையை கண்டினியூஸாக பண்ணுங்கள். உங்களுடைய போராட்டத்தில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க ஃபைனலி. அதுதான் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்குது. Okay, abundance, right? So ரொம்ப அழகாக வந்து கொடுக்குறாங்க, ரைட், உங்களுக்கு. ஸோ வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க, அதை நோக்கி உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க. ஓகேவா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மேபி நீங்கள் டவுட் பண்ணலாம், வேணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கலாம், அது சரியாக வருமா வராதா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம். பட் என்ன அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் கிடைக்குது. Okay, so then let's see messages from Lord Shiva. எல்லாமே அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவர் வந்து உங்களுக்கு தேவையானதை கொடுக்க ரெடி ஆயிட்டாரு. ஓகேவா? You can believe it. Gratitude, நன்றி செலுத்திடுங்க, கொடுத்துட்டார், சரிங்களா? நன்றி சொல்லிடுங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து கிடைச்சிட்டு இருக்கிற பிளெஸ்ஸிங்ஸ் வந்து டெய்லி நன்றி சொல்லுங்கள். கிடைக்காதே நினச்சி வருத்தப்பட வேண்டாம், கிடைச்சதுக்கு நன்றி சொல்லுங்கள். அதை வந்து என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்கள், பிரமிப்பாகவே இருக்கும். ஸோ கிடைக்காதே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். கிடைச்ச விஷயங்களுக்கு வந்து thank பண்ணுங்க, அதில் உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் செலுத்துங்க. ஸோ that இன்னும் அதிகமான அபண்டன்ஸ் வளங்களை வந்து உங்களால் ஈர்க்க முடியும். புரியுதுங்களா? ஸோ லார்ட் சிவாவோட messages, what about Lord Shiva messages or blessings for this, for my collective, please spirit.
Let's see. நன்றி செலுத்துங்கன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஓகேவா? இதுவரையும் பண்ணியிருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஸ்டே கனெக்டட், அவரோட கனெக்டடாக இருங்கன்னு சொல்கிறார். அன்பே சிவம், அதனால அன்பாவே இருங்க. அண்டு சிவனோட வந்து ஒரு கனெக்ஷன்ல இருங்க. அவர் இருக்கிறாரு, உங்களுக்கான கை வந்து வருது, ரைட்? இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. ஸோ அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவார், உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வராரு. ஓகேவா? தைரியமா இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து லார்ட் சிவாவோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? மெடிடேஷன் பண்ணுங்க, இறைவனோட கனெக்ட் ஆகுங்க. சில பேர் வந்து கொஞ்ச நாளாக ஏதாவது பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் கேப் விட்டுருக்கலாம், மேபி அதை கன்டினியூ பண்ணலாம். அதை கூட அவர் ஞாபகப்படுத்துகிற மாதிரி தெரியுது. ஸோ ஹோப், நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்கிறாரு. Take a moment. Okay, ரொம்ப அவசரப்பட வேண்டாம். இங்கேயும் நம்ம பார்த்தோம், சென்டர் ஆஃப் the கார்டே அதுதான் உங்களுக்கு சொல்கிறாரு. ரொம்ப அவசரப்பட வேண்டாம், சிறிது காலம் எடுத்துக்கோங்க. சரியா? டக்குன்னு வந்துட்டு ஒரு இது இப்படிதான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். இங்கேயும் இருக்கு, நல்லா அதை பற்றி அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்த வந்து நீங்கள் டெசிஷன் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை அனலைஸ் பண்ணுங்க. ஸ்டில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து டெசிஷன் எடுங்க. So take a moment. ஒரு நிமிஷம், எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சிவனோட கனெக்ட் ஆகிக்கோங்க. கனெக்ட் ஆனதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். நம்புன்னு சொல்கிறாரு. ஓகேவா? நம்பிக்கையோட இங்கே ஹோப் இருக்குது, ட்ரஸ்ட்டு, ரைட்? நீங்கள் எப்போல்லாம் மனசு உடஞ்சி போகிறீங்களோ அப்போல்லாம் அவர் உங்களை தேடி வந்துடுவேன் அப்படி சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி நம்பிக்கையோட செயல்படுங்க. ஒன் மோர் கார்டு எடுத்துடலாம். ஃபைன். மதர்ஸ் லவ் ஃபர்ஸ்டே பாட்டம் ஆஃப் the டெக்கில் இருந்தது. நான் தான் அதை வேண்டாம் நினச்சேன், மறுபடியும் வந்துட்டாங்க. ஸோ ஒரு தாய் அன்பு வந்து அவர் உங்களுக்கு கொடுக்குறாரு. எவ்வளோ ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? அந்த ஒரு புன் சிரிப்பு, அந்த முகத்திலே வந்து ஒரு அன்பு தெரியும். சரிங்களா? சிவனுடைய அந்த ஃபேஸில். ஸோ ஒரு தாய் அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அவரிடமிருந்து. அப்படின்னா சில பேருக்கு ஃபிசிக்கலாகவே உங்களுடைய அம்மாவுடைய அன்புனால அதுக்கு அவங்களோட எப்பவுமே வந்து நீங்கள் கனெக்ட் ஆகிருக்கீங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. அவங்க எப்பவுமே உங்களோட கனெக்ட் ஆகிருக்காங்க. ஓகேவா? உங்களுடைய நல்லது தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. அண்ட் மோரோவர் லார்ட் சிவா வந்து ஒரு தாய்மை உணர்வோடு தான் உங்களோட கனெக்ட் ஆகிட்டு இருக்கார். ஓகேவா?
இது வந்து ஒரு special bond of love and இது வந்து எப்போவுமே உடையாது. நான் எப்போவுமே உன் கூட இருக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. நம்பிக்கையோடு இருங்க, உனக்கான ஏற்றம் உன் வாழ்க்கையில் நான் தரேன் அப்படி சொல்கிறாரு. ஓகேங்களா? So I hope this may be helpful for you. So ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அண்ட் don't worry, அவருடைய பிளெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு நிறையாவே இருக்குது. Okay, so thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care, bye.